யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
செல்லக்குட்டி, என்னடி ஃபோன்லாம் பண்ணியிருந்தேன்?
நான் எப்போ ஃபோன் பண்ணேன்? அதுக்கு ரிட்டன் நீ எப்போ வந்து கேட்குற பத்தியா?
என்ன கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வேற எதுவும் இல்லையே.
இது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சா? நான் மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு உனக்கு கால் பண்ணேன், நீ நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு கால் பண்ணி என்ன விஷயம்னு கேட்குற. இதுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லட்டும்?
Just twelve hours.
அதுக்கு பேர் ஜஸ்ட் டுவெல் ஹவர்ஸில் டுவெல் ஹவர்ஸ்.
ஓ, அப்படி சொல்லணுமா அதை?
இப்போ எதுக்குடா கிட்ட வந்தேன்?
ஆ, அவ்வளோ தூரத்தில் நின்று பேசினா எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அதான்.
ஏறுமா.
Thank you.
சரி, ஏன் ஆஃபீஸ் வரல?
ஆண்டி சொல்லும் மாமாவை பக்கமாக ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டியா?
இன்னைக்கு தான் ஆஃபீஸில் ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்த்தேன், தொல்லையே இல்லாமல்.
போய் சொல்லாதடி கள்ளி. இன்னைக்கு ஃபுல்லாக கார்த்தியை பார்க்க முடியலையேன்னு இந்த கண்ணு ஏங்கி போய் நிற்குது. கார்த்தி சொல்கிற I love யூவை கேட்க முடியலன்னு இந்த காதுலாம் ரொம்ப ஏங்கி போய் நிற்குது. இந்த உதடு பரபர பரபரன்னு எதையோ திட்டுறதுக்கு முணுமுணுத்துக்கிட்டே இருக்கு.
என்ன காதல் டைலாக்கா?
ஏண்டி பின்ன உன்கிட்ட பேசாம தெருமுனையில் ஒரு ஆயா இட்லி கடை போட்டிருக்கேன், அதுக்கிட்டே போய் பேச முடியும்?
கையெல்லாம் சரியாயிடுச்சா? ரொம்ப ஓவராக சுற்றிட்டு இருக்க, அதுவும் சைக்கிளெல்லாம் வந்திருக்கேன், அவ்வளோ தூரம் திரும்ப எப்படி போவேன்?
காலால மிதிச்சுக்கிட்டு கையால பிடிச்சிக்கிட்டு அப்படியே தான் போகணும். வேற என்ன பண்ண முடியும்? கை வலிக்குதுன்றதுக்காக பறந்தா போக முடியும்?
இந்த வாய் மட்டும் உனக்கு இல்லைன்னு வச்சுக்கோயேன், நாய் தூக்கிட்டு போயிடும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
யாருக்கு தெரியும்? அப்பப்ப வர்றதை தான் பேசி விட்றேன். இதுல பழமொழியெல்லாம் படிச்சுட்டு வந்தா பேச முடியும்? சரி சொல்லுடி, என்ன எதுக்கு கால் பண்ணி கூப்பிட்டேன்?
நான் ஒன்றும் உன்னை கூப்பிடலையே.
அப்போ யாரு உங்க ஆயா மெசேஜ் போட்டாங்களா, நான் இந்த மாதிரி பார்க்குக்கு போறேன், காலையிலேருந்து ஆஃபீஸ்க்கு ஏன்டா வரல அப்படின்னு?
தேவையில்லாம எங்கள் ஆயாவெல்லாம் இழுக்காத சொல்லிட்டேன்.
பின்ன பார்க்கணும்னா பார்க்கணும்னு சொல்லுடி, அதுல என்ன உனக்கு ஈகோ தடுக்குது? பார்க்கணும்னு சொல்லுவாளாம், வந்தா எதுக்குடா வந்தேன்னு கேட்பாளாம். இதெல்லாம் உனக்கே ஓவர் இல்லையா?
இப்பவும் சொல்கிறேன், நான் ஒன்றும் உன்னை கூப்பிடல, நீ அதான் வந்திருக்க.
ஓ, நீங்க போட்ட மெசேஜுக்கு அதான் மீனிங்கு, வேற எதுவும் மீனிங் இல்ல, அப்படிதானே? நான் பார்க்குக்கு போறேன், நீ ஏன்டா ஆஃபீஸ் வரல, இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கணும்?
அவ ஏதோ ஃப்ரீயா பார்க்குக்கு போறா போல, அப்படியே போறப்ப மெசேஜ் பண்ணிக்கிட்டே போறா, நம்மளும் ஆஃபீஸ்க்கு வரலான்றதை கேட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ஆனா இங்க பாரு பவி, ஒரு லிமிட்டுக்கு தான் நானும் பொறுமையா இருப்பேன். என்னை ரொம்ப டீஸ் பண்ணி பார்த்தேன் அப்புறம் நான் கண்டுக்க மாட்டேன் பாத்துக்கோ. நீ தான் என் பின்னாடி சுத்துற மாதிரி இருக்கும்.
அப்படியா சொல்கிறேன்?
ஆமா, நான்லாம் கோச்சிக்கிட்டு உன்னை பார்க்க கூடாதுன்னு முடிவுலாம் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்புறம் என்னை யாராலையும் மாற்ற முடியாது. நீ என்ன நினைச்சாலும் மாற்ற முடியாது பாத்துக்கோ.
ஓ அப்படி, சரி சரி. இந்த டைலாக்கை போகிறப்ப அந்த சைடில் ஒரு ஆறு மாதிரி ஓடும் பாரு, நல்லா ஸ்பீடாக அந்த ஆற்று தண்ணியில் எழுதி அப்படியே விட்டுட்டு போயிடு.
அப்ப நான் வெறும் வாய் டைலாக் தான் பேசுறேன். உன்னை பார்க்காமலாம் என்னால இருக்க முடியாது. நானா தான் வந்து உன்னை பார்ப்பேன். நீ ஏன் என்னை பார்க்கணும்னு ட்ரை பண்ணது கிடையாது, பார்க்கவும் மாட்டேன். அப்படிதானே சொல்ல வரேன்?
எக்ஸாக்டாக அப்படி சொல்ல வரலடா.
அப்படி சொல்ல வரலனா?
அப்படிதான் சொன்னான்னு அர்த்தம்.
இங்க பாருடி முட்டை கண்ணி, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ எதையும் என் பேச்சை மதிக்கிற மாதிரி தெரியல. என்னை டீஸ் பண்ணி பார்க்கறதுக்கு தான் நிக்கிற எப்பவுமே. இப்போவும் சொல்றேன், நீ ஓகேன்னு சொன்னீன்னா உடனே கூப்பிட்டு போயிடுவேன். ஓகே இல்லைன்னு இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இந்த பார்க்ல வேற ஏதாவது ஃபிகரை பார்த்து கூப்பிட்டு போயிடுவேன்.
கூப்பிட்டு போ கூப்பிட்டு போ. அரேஞ்ச் மேரேஜ் வீட்டில் பண்ணி வைக்க மாட்டேன், ரிஜிஸ்டர் மேரேஜ் தான் பண்ணிக்கணும்னு ஏதாவது அவசியம் வந்துச்சுன்னா சொல்லு, சாட்சி கையெழுத்து வேணா வந்து போட்டு விட்றேன்.
அடி பாவி,
ஆமா, இது என்னடா ரெண்டு பலூனு?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
உன்னை பார்க்க வரேன்ல, அதான் சைக்கிள் அப்படியே எடுத்துட்டு வந்தா நல்லா இல்லை, கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துட்டு வரலான்னு ரெண்டு ஹார்ட் போட்ட பலூன் எடுத்து ஊதி கட்டிட்டு வந்தேன். நல்லா இருக்குல்ல? ஒன்று நீ, இன்னொன்று நான். என்னடி முட்டை கண்ணி, ஒரு பலூனுக்கே ஆஃப் ஆயிட்டேன்.
எவ்வளோ பொருள் இருக்கு தெரியுமா? ஆனால் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தா சந்தோஷப்படுற ஒரு பொருளில் பலூனும் ஒன்று.
அப்படியா? அப்போ உனக்கு பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு. இது என்னடா?
உனக்கு பலூன் பிடிக்கும்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சதான் கட்டிட்டு வந்தேன். பார்த்த உடனே உனக்கு பிடிக்கும்னு தெரியும். ஆனா இந்த மாதிரி காத்து ஊத்துன பலூன் கொடுத்தா ரெண்டு நாள்ல வெடிச்சிரும். என்னதான் நீ பத்திரமா வச்சிருந்தாலும் என் ஞாபகமா உன்கிட்ட இருக்காதுல்ல. அதான் நானே அப்படி ஒரு ரெட் கலர் சார்ட் வாங்கி அப்படியே ஹார்ட் ஷேப்ல கட் பண்ணி உன் பெரிய என் பெரிய எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நீ மெமரிஸா எவ்வளோ வருஷம் வேணாலும் வச்சுக்கலாம்ல.
உதட்டில் உந்தன் பெயர்தான், உடலில் உந்தன் உயிர்தான். நிலத்தில் நின்றாலும் நீ எங்கு சென்றாலும்.
எப்படி நம்ம பிரெயின்
செம்மடா, உண்மையிலே அழகா இருக்கு தெரியுமா?
எப்படி? பவி ஒரு ஹார்ட், கார்த்தி ஒரு ஹார்ட், அதான் மென்ஷன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். பவி இல்லாம கார்த்தி இல்ல, கார்த்தி இல்லாம பவி இல்ல. கார்த்தியோட ஒரிஜினல் இதயத்தெல்லாம் கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை நீ வச்சுக்கிட்டு திருப்பி என்கிட்ட தரமாட்டேன்னு ரொம்ப வம்பு பண்ற. அதான் சரி டம்மி இதையும் ஒன்று செஞ்சு கொடுக்கலாமேன்னு செஞ்சு கொடுத்துருக்கேன். இதையும் பத்திரமா வச்சுக்கண்ணா.
ஆனா எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறேன்னு தெரிலடா.
யோசிக்கிறேன்ல.
ம், யோசிக்கிறதா.
அப்போ இப்படிலாம் யோசிச்சு கிஃப்ட் கொடுத்த கார்த்திக் ஒரு I love you சொல்லு பார்க்கலாம்.
ஏய், இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையா? அஞ்சு ரூபாய்க்கு ஒரு சாட் வாங்கி அதில் கார்த்தி பவின்னு எழுதிட்டு வந்துட்டு இதை கொடுத்தாராமா, இதுக்கு உடனே நாங்கள் I love you சொல்லிடணுமா? இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியலையாடா?
ஏய், அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறவங்க கூட முழு மனசோட கிஃப்ட் வாங்கி தர மாட்டான். ஐயோ என்னடா அஞ்சு லட்ச ரூபாய் கிஃப்ட் வாங்கி தரமே அப்படின்னு அவன் அரைகுறை மனசோட தான் வாங்கி தருவான். ஆனா என் மனசு ரொம்ப பெருசு, புரியுதா? அதை உங்ககிட்ட எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாதுதான் அஞ்சு ரூபாய்க்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தாலும் அது என் ஹார்ட்ஃபுல்லா ரொம்ப எமோஷனலா கொடுத்துட்டு இருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோடி.
உன்கிட்ட பிடிச்சதே இந்த சிம்பிளாக இருக்கிற பழக்கமும் சிம்பிளாக பேசுறது தான்டா.
ஆ, ஒரே வழியா என்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். அப்புறம் எப்போ I love you சொல்ல போறேன்?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
பரவாயில்ல, லேட்டாவே சொல்லு. இப்படியே போயிட்டு இருக்கிறது நல்லா தான் இருக்குல்ல. I love you சொல்லிட்டா அப்புறம் சுவாரஸ்யம் போயிடும். அதனால நானே உனக்கு I love you சொல்லிட்டு இருக்கேன், நீ பொறுமையா சொன்னா போதும். எப்படி ஹார்ட்டை பத்திரமா எடுத்துட்டு போயிடுவியா, இல்ல வீடு வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணவா?
ஆமா, எப்படி கூட்டு போவ? வீட்டு வரைக்கும் கூட்டு போக சொன்னா? பின்னாடி கேரியர் கூட கிடையாது இந்த சைக்கிளில்.
ஏய், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? கேரியர் வச்ச சைக்கிள்ல போறதுக்கா? நீ வரேன்னு மட்டும் சொல்லு, நான் எப்படி சைக்கிள் எடுத்துட்டு வரேன்னு பாரு. கேரியர் வச்ச சைக்கிள்ல நான் எடுத்துட்டு வர மாட்டேப்பா. பின்னாடி உட்காந்து நீ யாரைய வீடியோ பார்த்துட்டு வரதுக்கா? முன்னாடி கம்பி செட் பண்ணி அதுல ஒரு சீட் செட் பண்ணி தான் எடுத்துட்டு வருவேன். நீ வரேன்னு சொல்ற அன்னைக்கு முன்னாடி உட்கார வச்சு நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஜோடியா ஜம்முன்னு செம்மையா போலாம்.
அப்பாவி.
ஆமாண்டி பவி, பின்னாடி உட்கார வச்சுட்டு போனாலாம் ஒரு கிக்கே இருக்காது. முன்னாடி உட்கார வச்சு கூப்பிட்டு போனாதான் செம்மையா இருக்கும். எப்போ வரேன்னு சொல்லு, அப்போ கூப்பிட்டு போறேன்.
ம், ஒரு நாள் வரேன்.
I am waiting.
தெரியல கார்த்தி, உன்னை பார்க்கணும் போல தான் இருந்துச்சு, அதனால தான் அப்படி மெசேஜ் பண்ணேன். நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
வா, ஒரே வழியா என் முட்டைக்கண்ணி ஒத்துக்கிட்டாலே.
ஒத்துக்கணும் ஒத்துக்க கூடாதுன்னுலாம் இல்லை, தெரியல உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் வந்தேன். அம்மா அப்பாலாம் கூட இந்த டைம்க்கு எங்கே போகிறேன்னு கேட்டாங்க. சும்மா பார்க் வரைக்கும் வாக்கிங் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இங்க பாரு பவி, நீ என்னை லவ் பண்ணு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்களா நான் உன்னை எதுவுமே ஃபோர்ஸ் பண்ணல. உனக்கு நான் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ நீ அப்படியே நினச்சிக்கோ. உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது, ஏதாவது டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா தயங்காம என்னை காண்டாக்ட் பண்ணு. நான் கண்டிப்பாக உன்கிட்ட பேசுவேன், உன்னை வந்து பார்ப்பேன்.
சரிடா, சாப்பிட்டியா?
இல்லடி, போகிற வழியில் அப்படியே நான் சாப்பிட்டு போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிடா, கிளம்பு.
அப்புறம்
சொல்லு.
I love you முட்டைக்கண்ணி. கேட்கத்தானே இவ்வளோ தூரம் வந்தேன்?
இல்லை.
சரி, இல்லைனாலும் பரவாயில்ல, பத்திரமா வச்சுக்கோ I love யூவை. சரி கிளம்பு பவி, நீ கொஞ்சம் தூரம் போ, நான் இங்கே வெயிட் பண்ணி பார்க்குறேன். அந்த டேர்னிங்ஸ் தாண்டிட்டினா போயிட்டு வா கரெக்டா.
அண்ணா சின்ன பிள்ளையாடா.
என்ன புள்ளன்னு இல்லை, இப்போலாம் எந்த பிள்ளைக்கும் சேஃப்டி கிடையாது. நீ அந்த டேர்னிங் தாண்டு, இது வரைக்கும் பசங்களாம் உட்காந்துருப்பானுங்க அங்கே. அதனால நீ போ, நீ போகிற வரைக்கும் நான் பார்க்குறேன். நீ உங்கள் வீட்டுக்கிட்ட போயிட்ட அப்படின்னா நான் கிளம்புவேன்.
சரி, நீ பத்திரமா கிளம்பு.
ஓகேடி முட்டைக்கண்ணி.
என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இப்போ எதுக்கு என்ன இந்த டைம் வர சொன்னீங்க?
ஆமா, எனக்கு ஆசை பத்தியா உன்னை இந்த டைம்க்கு வர சொல்லி உன் மூஞ்ச பார்த்துட்டு போய் தூங்கணும்ட்டு. ஏற்கனவே ஒரு நாள் நைட்டு உன் மூஞ்ச பார்த்துட்டு போய் தூங்கினதுக்கு தான் நாலு நாளா தூக்கம் இல்லாம தெரிஞ்சிட்டு இருக்கேன். இதுல இன்னைக்கு வேற நான் உன்னை ஸ்பெஷலா கிளம்பி வர சொன்னேன்ல.
இங்க பாருங்க, ஒழுங்கா பேச கத்துக்கோங்க. நானும் ஒழுங்கா பேசுவேன். தேவையில்லாம வாய் பேசுனீங்கன்னா அப்புறம் நானும் தேவையில்லாம பேச வேண்டியது வரும்.
குடும்பமே தேவையில்லாம தானே பேசிக்கிட்டு திரியுறீங்க. அப்படி இருக்கும்போது நீ பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்ல. அந்த குடும்பத்துல உள்ள ஆள் தானே நீனு.
தேவையில்லாம இப்ப எதுக்கு குடும்பத்தை பத்திலாம் எழுதுறீங்க?
நீயே சொல்ல, ஒரு பையன் உயிர் கூட விளையாண்டுருக்காரு உங்க அப்பா, அவருக்கெல்லாம் எப்படி அப்படி பேச மனசு வருது?
அவர் இடத்துல இருந்து பார்த்தா தான் அவரோட வலியும் வேதனையும் என்னன்னு புரியும்.
என்ன பெரிய வலி, என்ன பெரிய வேதனை, மத்தவங்களுக்குலாம் புரியாத வலி அப்படியே அவருக்கு வலிச்சிருச்சு, யாருக்குமே இல்லாத வேதனை அப்படியே அவர் மனசுல வந்து பதிஞ்சிருச்சுன்னு. என் ஃப்ரெண்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு எனக்கு தான் தெரியும். கூட இருந்து பாத்தியா? இல்ல உன் அப்பா பாத்திருக்காரா?
ஒரு பொண்ணை பெற்று சின்ன வயசுலேருந்து அவளை பார்த்து பார்த்து வளர்த்து எந்த கெட்ட பேரும் இல்லாமல் படிக்க வச்சு ஆளாக்கி அவளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது பெற்றவங்களோட கடமை. அப்படி அவங்க வளர்க்குற வளர்ப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா பெற்றவங்கள தான் பாதிக்குமே தவிர மற்றவங்க யாரையும் பாதிக்காது. அந்த தாட்டில் தான் எங்கள் அப்பாவும் பேசுகிறாரு. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுங்க.
புரிஞ்சுக்கிட்டு பேசலாம், நாங்க ரெடி தான். ஃபர்ஸ்ட் நியாயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்க அப்பாவை பேச சொல்லுன்னா அவர் மாட்டுக்கு பேசக்கூடாது. உங்க அக்கா வேணா நாங்களா தேடி பிடிச்சி கொண்டு போய் ரோஹித்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம் சொல்லு. அவங்களா தானே வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்படிதானே இந்த கல்யாணம் நடந்துச்சு. நீ சொல்ல, இந்த விளக்கத்தை ஏன் உங்க அப்பாவுக்கு நீங்க யாரும் சொல்லி புரிய வைக்க மாட்டீங்க? என்ன யாரும் தேடிட்டு வரலப்பா, நான் தான் தேடிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு உங்க அக்கா ஏன் தெளிவா உங்க அப்பா மைண்ட்ல பதிய வைக்க மாட்டாங்க?
பதிய வைக்கிற சுச்சுவேஷன் வரும்போது பதிய வைப்பா. பேசணுன்ற நிர்பந்தம் வரும்போது கண்டிப்பாக பேசி தான் தீர்வா. அவளும் ஒன்றும் ரொம்ப நாள் வாயை மூடிட்டு இருக்க போகிறதில்ல. இப்போதைக்கு அவரை கஷ்டப்படுத்த வேணாமேன்னு அவ கம்முன்னு இருக்கான்.
இன்னும் அப்படியே இருக்க சொல்லு. என்ன அவையார் அவரை வரைக்கும். ஒருத்தன் மறுபொறுப்பு எடுத்து வந்திருக்கான் தெரியுமா? உங்க அக்கா மட்டும் அசால்ட்டா போயிட்டாங்க. அவன்றதுனால பொறுமையா ஹேண்டில் பண்ணிருக்கான். மத்த யாராவது இருந்தா போடி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க.
எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. பட் எங்கள் அப்பாவுக்கு புரிய வைக்க கொஞ்சம் கொஞ்சமாக தானே முடியும்.
ஆனா அவர் பேசுறதுல ஒரே ஒரு விஷயம் செம்ம இரிட்டேட் ஆகுது தெரியுமா? உங்க அக்காவோட சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்தி காசு பணம் இருக்குன்றதுனால உங்க அக்கா வாழ்க்கைய நாசமாக்கிட்டாங்களாம் அப்படின்னு தான் அவர் பேசுறாரே தவிர, உங்க அக்கா கோயில்ல போய் அழுததோ, ரோஹித்துக்கு கல்யாணம் முடிவு பண்ணி அந்த பொண்ணு அந்த டைமுக்கு வராம போனதோ, அந்த பொண்ணுக்காக இந்த ஜோசியக்காரரா ஒரு பொண்ணை தேடுறான்ட்டு தேவையில்லாம உங்க அக்காவை கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சதோ, இன்னும் எதுவுமே விளங்கல அந்த ஆளுக்கு. ஆனா என் பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க, பணத்துக்காக என் பொண்ணு வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க, பணத்தாசை பிடிச்சவங்க பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, என் பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசுறாரு தெரியுமா? என்னவோ வீட்டுல உட்காந்து உங்க அக்காவை கூப்பிட்டு போய் தேவையில்லாம கல்யாணம் பண்ணி அவன் வாழ்க்கையை நாசமாக்கிட்ட மாதிரிலாம் பேசுறாரு.
பாருங்க, என்ன வேணாலும் பேசுங்க, ஆனால் அந்த ஆளு இந்த ஆளுன்னெலாம் பேசாதீங்க சொல்லிட்டேன்.
அப்படிதான் பேசுவேன். யார் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் புரிஞ்சுக்காம தான் பொண்ணு வாழ்க்கையே வீணா போனாலும் போனா போது, அப்படி ஒருத்தன் வந்து நின்னா கூட எனக்கு கருமாதி பண்ணிட்டு நீ போய் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அந்த புள்ளைய இவ்வளவு பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்காரு. அந்த ஆளுக்கெல்லாம் என்ன மரியாதை?
இங்க பாருங்க, தேவையில்லாமலாம் பேசுனீங்க அப்புறம் நானும் தேவையில்லாம பேச வேண்டியது வரும்.
நான் தேவையோட தான் பேசுறேன். நான் ஒன்றும் தேவையில்லாம பேசலன்னா அந்த ஆள் அப்படிதான் பேசுவேன். அவன் வந்ததை கூட மதிக்காம ரெண்டு மும்முரமா சண்டை போட்டுட்டு இருக்கு. ஏய் கீர்த்தனா, இப்ப எதுக்கு கோவமா இருக்கேன்?
வில்லேஜ்ல வளர்ந்து பாருங்க, நாலு நாள் குடும்பம் நடத்தி பாருங்க, அப்ப தெரியும் ஊர்ல எல்லாம் எப்படி பேசுறாங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னு. ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து அது வாழ்க்கை நிர்கதியா நிற்கும் போது பெத்தவனுக்கு கோவம் வரும் தான். எங்க அப்பாவுக்கு எப்படி தெரியும் ரோஹித் மாமா நல்லவர் தான், இப்படி எங்க அக்காவை ஏமாத்தணும்னு நினைச்சேன் ஏமாத்தல, பரிகாரம் பண்ண வந்த பொண்ணுன்னு தான் தாலி கட்டிட்டேன், இப்படி ஒரு பொண்ணுக்கு நான் தாலி கட்டணும்னு நினைக்கல, அந்த பொண்ணுக்கு பண தேவை இருந்தது கூட எனக்கு தெரியாது அப்படின்னு ரோஹித் மாமா பக்கம் இருக்கிற நியாயத்தை சொன்ன அவர் புரிஞ்சுப்பாரு. புரிஞ்சுக்காத அளவுக்கு அவர் ஒன்றும் மெச்சூரிட்டி இல்லாதவர் கிடையாது.
சொல்லி தொலைங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம். சொல்லி தொலைங்க, அந்த ஆள்கிட்ட சொல்லி தொலைங்க. இந்த மாதிரி தெரிஞ்ச அந்த பையன் தப்பு பண்ணல, தெரியாம தான் தப்பு பண்ணிட்டாங்க, சுத்தி இருந்தவங்க பண்ண சூழ்ச்சி தானே தவிர அந்த பையன் மேல எந்த தப்பு இல்லைன்னு புரிய வச்சு தொலைங்க அந்த ஆளுக்கு. ப்ரோ கம்முன்னு இரு ப்ரோ.
நீங்க சொல்ற மாதிரி சொல்லி தொலைச்சிட்டு போலாம் தான், அதுக்கு ஒன்றும் அஞ்சு நிமிஷம் ஆகாது. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நானும் சரி என் அக்காவும் சரி வீட்டில் இருக்கிறவங்களும் சரி எங்க அப்பா கிட்ட ஏன் இந்த விஷயத்தை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பேச மாட்டோன்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது வரைக்கும் எங்க அக்கா கூட கல்யாணம் ஆன அந்த பர்சன் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போவும் சரி எனக்கு தெரியும் அக்காவுக்கு தெரியும், வேற யாருக்கும் வீட்டில் தெரியாது. அப்படியே தெரிஞ்சா கூட பேசுற சுச்சுவேஷன் இல்ல.
அதான் என்ன வெங்காயத்துக்கு பேசுற சுச்சுவேஷன் இல்லைன்னு கேக்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால தானே அவருக்கு ஆப்ரேஷனே பண்ணாங்க, அதனால தானே அவள் வாழ்க்கையே தொலைச்சி அவரை காப்பாற்றி உட்கார வச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது திடீர்னு போய் அவர் நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி, இல்லப்பா எனக்கு இப்படி ஒரு பையனை பிடிச்சிருக்கு, இப்படி ஒரு பையன் என் கண்ணு முன்னாடி வந்து நின்னுட்டான், நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, எனக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கப்பான்னு கேட்டா அந்த மனுஷன் தாங்குவாரா? நெஞ்சில கையை பிடிச்சிட்டு உட்காந்து போயிட்டார் அப்படின்னா நீங்க தருவீங்களா எங்க அப்பாவை மீட்டு? சொல்லுங்க, எங்க அப்பாவை எங்கள்கிட்ட நீங்க மீட்டு தருவீங்களா? இவ்வளோ நாள் நாங்கள் கஷ்டப்பட்டது, எங்கள் அக்கா பொறுத்துக்கிட்டு வாழ்ந்தது எல்லாம் மண்ணோட மண்ணா போயிடும். சொல்லுங்க, நீங்க தருவீங்களா எங்க அப்பாவை?
உங்க அப்பா முக்கியம் உங்க அப்பா முக்கியம்னு ஒரே வழியா என் ஃப்ரெண்டை அனுப்பிடலான்னு பாக்குறீங்களா? கீர்த்தனா கம்முன்னு இரு கீர்த்தனா, அவர் ஏதோ ப்ரோ மயங்கிட்டாருன்ற ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காரு.
சும்மா இருமாமா, நானும் பொறுமையா பேசினா அந்த ஆள் இந்த ஆளுன்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன தெரியும் எங்க அப்பாவை பத்தி? எங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாருன்னு எங்களுக்கு தான் மாமா தெரியும். எங்க அக்கா ஒன்றும் சப்போர்ட் பண்ணாம சுயநலமா இல்ல, இவ்வளோ நாள் அவளுக்குமே தெரியாது, இப்பதானே மாமா இவர் தான் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் அவளும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பா. மாமா இவர் தான் தெரிஞ்ச உடனே எல்லாத்தையும் போய் சொல்லிட முடியுமா? மாமாவும் தான் முக்கியம், எங்க அப்பாவும் தான் முக்கியம். ஒருத்தவங்களுக்காக இன்னொருத்தவங்களை விட்டுற முடியுமா? அவங்க அவங்களுக்கு வந்தாதான் மாமா தெரியும் வலியும் வேதனையும். அது வரைக்கும் புரிய போறதில்ல யாருக்கும்.
ஆமா ஆமா, புரிய போறதில்ல. நீங்க மட்டும் குடும்பமா உட்காந்து வலியும் வேதனையும் அனுபவிக்கிறீங்க, அடுத்தவங்க எல்லாம் அனுபவிக்கல. நீங்க அனுபவிக்கிறது தான் வலி, மத்தவங்க அனுபவிக்கிறதுலாம் வலி கிடையாது. அப்படித்தானே பேசுற?
இவர்கிட்ட எல்லாம் பேசி ஒண்ணுமே ஆக போறதில்ல மாமா. நீ எதுக்கு வர சொன்ன?
கீர்த்தனா சாரி கீர்த்தனா, ப்ரோ ஏதாவது தப்பா பேசியிருந்தா கூட மன்னிச்சிரு. அவரு உண்மையிலே அந்த நிலைமையில ரோஹித் அண்ணாவை பார்த்தோன்னே என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி பேசிட்டாரு.
இல்ல மாமா, இதுக்கப்புறம் நீ அவரை பத்தி பேசாத.
கீர்த்தனா
விடு மாமா, நீ எதுக்கு கூப்பிட்டன்றதை மட்டும் சொல்லு.
எங்க நான் எதுக்கு கூப்பிட்டன்றதே மறந்துடுவோம் போல. நான் இன்னொரு நாள் பேசுறேன், நீ கிளம்பு.
மாமா நல்லா இருக்கார்ல மாமா இப்போ?
நல்லா இருக்காருமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஃபீல் பண்ணாத ப்ரோ. நான் தான் சொல்கிறேன்ல, ரோஹித் ப்ரோ அப்படி பார்த்ததுனால பேசிட்டாரு, நீ தப்பாக நினச்சிக்காதம்மா.
அப்படிலாம் இல்லை மாமா, நான் தான் தேவையில்லாம அப்பப்போ என் கேரக்டரை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வந்தார், பேசாம தான் நின்னாரு. நான் தான் தேவையில்லாம அவர்கிட்ட பேசி ஆர்குமெண்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்னையும் அவரையும் ஒன்றா கூப்பிடாத மாமா. உனக்கு என்கிட்ட பேசணும் அப்படின்னா ஃபோன் பண்ணு, அப்படி இல்லைன்னா என்னை மட்டும் வர சொல்லு, அவரை வர சொல்லாத.
நான் நான் தான் சொல்கிறேன்ல ப்ரோ, வேணும்னே பேசல.
இல்லை மாமா, என்னை பார்த்து அவருக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அவ்வளோ பேசுகிறாரு தெரியுமா, வார்த்தையாலே கொள்றாரு. நான்லாம் யார் ஹர்ட் பண்ணாலுமே ஹர்ட் ஆகாத கேரக்டர், அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிற கேரக்டர். ஆனால் என்னையே இவ்வளோ காயப்படுத்தி பார்த்துட்டாரு. ஒவ்வொரு டைம் என்னை பார்க்கும்போது ஃபுல்லாக எரிஞ்சு எரிஞ்சு விழுவார். நானும் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி மனசை தேத்திட்டு போவேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் இவளை எப்படி கஷ்டப்படுத்தலான்னு யோசிச்சு என்னை குத்தி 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 கஷ்டப்படுத்துறது இவர் ஒருத்தராக தான் மாமா இருக்காரு. என் வாழ்க்கையில் இப்படி ஒரு பர்சனை நான் பார்த்ததே கிடையாது. நானும் இப்போ சரியாயிடுவார், அப்போ சரியாயிடுவார், நம்ம பேசுகிற தாட் தான் சரியில்லை, நம்ம பேசுகிறது தான் சரியில்லை அப்படின்னு எவ்வளோ மனசை தேத்திட்டு போயிட்டு அடிக்கடி நான் இவர்கிட்ட நார்மலாக பேச தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் இந்த பொண்ணை எப்படிலாம் கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு ஒரு டைம் கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு மாமா.
ஒரு நிமிஷம் கிட்ட வாயேன்.
ம்
இவ்வளோ எமோஷ்னலாக பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது, கிட்ட வா.
போ, நான் போகிறேன்.
மக்கு சாம்பிராணி இரு, நானே வரேன். அங்கே நிற்கிது பத்தியா ஒரு டியூப் லைட்டு, அதுக்கு உன் மேலே லவ் வந்துருச்சு.
இல்லை, அவர் திட்டுறாரு, நீ என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க?
ஐயா என்னைக்கு அது கொஞ்சிச்சு, இன்னைக்கு மட்டும் திட்டுதுன்னு சொல்ற. அது திட்டினாதான் நம்ம மேலே லவ் இருக்குன்னே அர்த்தம். அது சிரிச்சு பேசிச்சுன்னா நம்ம மேலே லவ் இல்லைன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாப்ல தலைன்னு யோசிக்கிற. உன்னை திட்டினதுக்காக திரும்பி நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியாவது இந்த புள்ளைய நம்ம அவாய்ட் பண்ணிடணும்னு சொல்லி பிளான் பண்ணி அவாய்ட் பண்ணிட்டு இருக்குது. நேத்திக்கு வேற தெரியாம அந்த போனை ஸ்பீக்கர்ல போட்டு பேசி உங்க அப்பா உனக்கு போட்ட கண்டிஷனையும் இது காதுல வாங்கிடுச்சு, உங்க அக்காவுக்கு போட்ட கண்டிஷனையும் எங்க அண்ணன் காதுல வாங்கிடுச்சு. அதனாலதான் அது மயக்கம் போட்டுருச்சு, இது இப்படி டேர்ன் பண்ணி நிக்குது.
உண்மையாவா?
ஏமா நீ வேற, என் சைக்கிள்ல இருக்க ரெண்டு ஹார்ட்டு அது மேல சத்தியமா சொல்றேன். ஒன்னு என் பவி, ஒன்னு நானு, எங்க ரெண்டு பேர் மேலையும் சத்தியமா சொல்றேன். இது அதனாலதான் திரும்பி நிக்குது. ஏன் ப்ரோ ஆனா எல்லாத்தையும் தூக்கி தொடச்சு கடைசிட்டு உங்க அக்காவை கரெக்ட் பண்ணணும்னு இறங்கிட்டாரு. ஆனா இது என்னவோ நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டுக்கு உண்மையா இருக்கேன், ஃப்ரெண்டுக்கே ஃபர்ஸ்ட் பொண்ணு தருவானுங்களான்னு தெரியல, நம்ம தேவையில்லாம இன்டர்ஃபியர் ஆகி பொண்ணு தராம விட்டுற போறானுங்க அப்படின்னு இது மனசுக்குள்ளே டீப்பா குழி தோண்டிக்கிட்டு இருக்கு. உள்ள உன்னையும் காதலையும் வச்சு புதைக்கிறதுக்கு.
ஆனா பொண்ணு தரமாட்டாங்க தான் மாமா.
அதெல்லாம் அடுத்த டாபிக், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க அண்ணனையும் எங்க அண்ணியும் ஒன்று சேரட்டும், உங்க அப்பாவை ஒத்துக்க வைப்போம். அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் தட்டி தூக்கிட்டு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. உனக்கு லவ் இருந்துச்சு, முழு மனசோட பிளாக்கை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னா சொல்லு மாமா, சீரோ சிறப்புமா சூப்பரா பண்ணி வைக்கிறேன் ஜாம் ஜாம்னு.
உண்மையாவே அப்பா அது வெட்டியா தான் சீன் போடுதா என்ன திட்டுற மாதிரி?
என்ன ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிதாம்மா. நீ வேணா பாரு, லைட்டா காது கொடுத்து கேட்டு பாரு, சோக கீதம் ஓடும். அவளுக்கு நான் சரி வர மாட்டேன், தேவையில்லாத வேலை, அவ மனசை வீணாக்க கூடாது. இதான் சாக்குன்னு நல்லா திட்டிட்டோம். இதுக்கப்புறம் அவ தலையை வச்சு கூட படுக்க மாட்டா நம்ம பக்கம்.
கீர்த்தனாவோட மேரேஜில் அவங்க அப்பா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்காரு. நந்தினி தான் அவங்க எக்ஸ்பெக்டேஷனை உடச்சிட்டாங்க. கீர்த்தனா வச்சும் அவர் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கணும். அதை அவர் முழு மனசோட பார்க்கணும். பெத்தவர் அவருக்கு அதானே சந்தோஷம்.
அப்போ மிஸ்டர் பிளாக் நடிக்கிறாரா?
ஆமாம்மா மச்சினிச்சி.
அவனா டீஸ் பண்ணவா?
வேணாம் வேணாம், கோவமா இருக்கிற மாதிரி இருந்தேன் அதுக்கு மனசு கேட்காது. இப்போ உன்னை திட்டினதுக்காக நாளைக்கு ஏதாவது ஒரு சாக்கு வச்சுட்டு உன்கிட்ட பேச ட்ரை பண்ணும். அதனால வாய்ப்பை நம்ம தேடி போகக்கூடாது. வாய்ப்பை ஏற்படுத்தி விட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும். வாய்ப்பு நம்மளை தானாக தேடி வரும். இப்போ நீ வாய்ப்பை ஏற்படுத்திட்டியா கோவப்பட்டு, அதனால நாளைக்கு அவர் உன்னை தேடி வருவார். நீ ஃபீல் பண்ணாம போ. நாளைக்கு ஒரு வாட்டி பேச வருவார், அப்போ பேசிக்கலாம். பைத்தியக்காரா பேசிட்டியா இல்லையாடா, வா போலாம். இதோ வந்துட்டேன் சஞ்சய் ப்ரோ.
ஐசே சோகமாக தான் இருக்குல்ல மாமா?
ஆமா சொல்லாதானே, நீ நானும் அப்படியே இருப்போம். ஆனா நல்ல மனுஷன். வெயிட் பண்ணு, உனக்கு தான் அப்படின்னா கண்டிப்பா உனக்கு தான்.
எனக்கும் தெரியல மாமா, பயமாக தான் இருக்கு. பார்ப்போம், இப்போதைக்கு எந்த ஆசையும் இல்லை. அப்படியே ஆசை வந்துருச்சு அப்படின்னா பார்த்துக்கலாம்.
இப்போ பாரு, நீ தனியா வீட்டுக்கு போறேன்னு நான் சொல்றேன், அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுதுன்னு மட்டும் பார்ப்போம்னா. சஞ்சய் ப்ரோ, கீர்த்தனா தனியாவே வீட்டுக்கு போய்க்கிறாளாம், வா நம்ம போலாம். டேய் நீ கூப்பிட்டு போய் வீட்டு வரைக்கும் விட்டுட்டு வா. வேணாமா ப்ரோ, அவ தனியா தான் போவாளாமா. என்ன திரும்பி வந்து கோவமா மூஞ்சி வச்சுட்டு நிக்குதா?
ம்,
நான் வெளில வெயிட் பண்றேன், வாங்க. ஏய் ஒழுங்கா அவன் கூப்பிட்டு போய் விடுவான், அவன் கூட வீட்டுக்கு போ.
எனக்கு போக தெரியும், உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
வாட்டி சொன்னா உனக்கெல்லாம் புரியாதுல்ல?
புரியாது.
எப்படியோ போ, எனக்கு என்ன.
போகிறேன், உங்களுக்கு என்ன? நான் இப்படிலாம் மூஞ்ச வச்சுக்கிறது கொஞ்சம் கூட செட் ஆகலன்னா.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர்.
மே கமின் மாமா.
ஆடா நீ வர்றதுக்கு என்ன கேட்டுட்டுலாம் வரேன்.
உடம்பு ஏதாவது சரியில்லையா மாமா?
அப்படிலாம் இல்லடா, ஜஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சு, அதான், வேற ஒன்றும் இல்லை. இவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட இந்த பிரகாஷ் பையனால லீகலாக வந்து ஆஃபீஸில் மேனேஜ் பண்ண முடியாது. அதனால நானும் ரெஸ்ட் எடுக்க யோசிப்பேன். இப்போதான் நீ வந்துட்டியே, இதுக்கப்புறம் நான் எப்போ வேணாலும் லீவ் எடுக்கலாம்ல, அதில் உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
அதெல்லாம் எதுவும் இல்லை மாமா. ஆனால் எல்லார் மாதிரியும் நீயும் எனக்கு தெரியாமல் எதையாவது பண்ணணும்னு மட்டும் நினைக்காத.
அதெல்லாம் நான் எப்பவும் எதுவும் உனக்கு தெரியாமலாம் பண்ண மாட்டேன், எல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்கும்.
May come in sir?
Yes, come in.
Morning sir.
Good morning. உன்னெல்லாம் இருடி.
சார், ஒரு சில டீட்டெயில்ஸ் வேணும்னு மெயில் பண்ணியிருந்தீங்கல்ல?
அதெல்லாம் கரெக்டு தான். ஸோ இலக்கிய நிற்கிறாங்க பார்த்தீங்களா இல்லையா? அவங்களுக்கு மார்னிங் சொல்லணும்னு இல்லையா?
Good morning ma'am. Good morning. என்ன நந்தினி, ப்ராஜெக்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிருக்குமா? Yes ma'am, almost done, twenty five percent. ஏன் மாமா கேள்வி கேட்குற ரைட்ஸ் எனக்கு இருக்குல்ல?
ஷார் இலக்கியா, உனக்கு இல்லாத பெர்மிஷனா?
நந்தினி, என்னதான் ப்ராஜெக்டை மாமா கோஆர்டினேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாலும் பட் ப்ராஜெக்ட் நான் சொன்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் தான் நடக்கணும். ஓகே தானே மாமா?
ஷார் இலக்கியா.
கேட்டிங்கல்ல, எந்த அட்வான்டேஜும் இதில் இருக்கக்கூடாது ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும். Then next, இதான் உங்களோட லாஸ்ட் ப்ராஜெக்ட் வேறு. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணீங்க, அதெல்லாம் குட்டு தான். பட் இதுதான் லாஸ்ட் ப்ராஜெக்ட், இதையும் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு கிளம்புங்கண்ணே. Sure ma'am. Complete பண்ணிவிட்டு கிளம்பிடுவீங்கல்ல? Yes ma'am. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் ரோஹித் மாமாவா ஒரு எம்ப்ளாய்க்கு ரெசிக்னேஷன் கொடுக்கறது. இது வரைக்கும் எம்ப்ளாயி அவங்களா வேலையை வேணான்னு சொல்லியிருப்பாங்க. நாங்களாம் எந்த எம்ப்ளாயும் வேலை வைக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் மாமா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஸ்டில் now இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் மாமாவா ஒரு எம்ப்ளாயை வேலையை விட்டு தூக்குறது. ரெசிக்னேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்களா? இல்லை மேம், நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரெசிக்னேஷன் சப்மிட் பண்ணுறேன் மேம். சப்மிட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரோஹித் மாமா ஒரு டைம் வேணான்னு முடிவு பண்ணால் வேணான்னு முடிவு பண்ணது தான். அதை அவர் எந்த காரணம் கொண்டும் மாற்றிக்க மாட்டார். அப்படி தானே மாமா?
ஆமாண்டா.
நந்தினி நம்ம கம்பெனிக்கு வேணாம் இல்லை மாமா?
அவங்களே நான் வரலன்னு சொல்லிட்டாங்கடா. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கம்பெனியில் வச்சிருக்கிறதுல நியாயம் இல்லைல்ல. நம்மளும் ரெசிக்னேஷன் கொடுக்கறது தானே கரெக்டு.
சூப்பர் மாமா, அவங்களே கிளம்புறேன்னு சொல்கிறாங்களா? அப்போ இன்னும் சூப்பர், ரெசிக்னேஷன் கொடுத்துருங்க. இன்னும் பெனிஃபிட் ஏதாவது பண்ணணும்னா கூட பண்ணிவிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சேஃபாக செக்யூராக நெக்ஸ்ட் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணட்டும். ஏன்னா பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும், வெளியில் போனோன்னே வேலை கிடைக்கும். ஸோ அதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. என்ன பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து ஏன் வெளியில் அனுப்புனாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு மட்டும் நந்தினி ஆன்சர் கரெக்டாக பண்ணிட்டா போதும், ஜாப் கிடைக்கிறதுல எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. என்ன நந்தினி? நெக்ஸ்ட்டு நீங்கள் ஏதாவது கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கலன்னா கூட சொல்லுங்கள், எனக்கு கால் பண்ணுங்கள், நான் பர்சனலாக பேசி உங்களை அப்பாயிண்ட் பண்ண சொல்கிறேன். ஆனால் எங்கள் ரோஹித் மாமாவா ஒருத்தவங்கள வேணான்னு தூக்கி போட்டுட்டா கண்டிப்பாக வேணான் தான். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இந்த கம்பெனிக்கு ரோஹித் மாமா வேணான்னு முடிவு பண்ணிட்டாரு, ஸோ வேணாம்.
நந்தினி, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. காத்தண்ணனா ஒரு காஃபி எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்களா?
சரிங்க சார்.
ஸோ டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தால ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் வாங்க. ரெசிக்னேஷன் லெட்டரையும் சேர்த்து எடுத்துகிட்டு வாங்க.
காலங்கள் தாண்டி காத்திருப்பேன், காதலை ஏந்தி காத்திருப்பேன். கனவுகளாய் காத்திருப்பேன். கரைந்திடும் முன் உன்னை காண்பேனே. கணம் ஒன்று.